தந்தை, மகன், தூய ஆவியின் பேராலே ஆமேன். இறையேசுவிலே அன்பார்ந்த இறை உறவுகளே, இன்று தாயாம் திருச்சபையானவள் திருக்காட்சி பெருவிழாவை மிக்க மகிழ்ச்சியோடு கொண்டாடி மகிழ்கின்றார். பாலகன் இயேசுவின் பிறப்பு செய்தியானது மூன்று ஞானிகள் மூலமாக கண்டுகொள்ளப்பட்ட பின்னர் அந்த மகிழ்ச்சி செய்தியானது, அந்த மீட்பின் செய்தியானது மற்றவர்களுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதே போல எம்முடைய வாழ்விலும் நாமும் இந்த பாலகன் இயேசுவை தரிசித்த பின்னர், இந்த பாலகன் இயேசுவை சந்தித்த பின்னர் அந்த மகிழ்ச்சி செய்தியை நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதே இந்த திருக்காட்சி பெருவிழா நம்மை சிந்திக்க அழைக்கின்றது. இந்த மூன்று ஞானிகளும் குழந்தை இயேசுவை தரிசிப்பதற்காக செல்லுகின்ற வேளையிலே விண்மீன் அவர்களுக்கு ஒளியாக இருந்து அவர்களை வழி நடத்துகின்றது. இதுபோல எம்முடைய வாழ்விலும் எமது சமுதாயத்திலே நாம் பார்க்கின்றோம், பல பேர் கோணலான பாதையிலே செல்லுகின்றார்கள், தவறான பாதையிலே செல்லுகின்றார்கள். அம்மக்களுக்கு நாம் ஒரு ஒளியாக இருந்து அவர்களை எவ்வாறு அந்த விண்மீன் ஞானிகளை வழி நடத்தியதோ அதுபோல நாமும் அந்த மக்களை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதே இந்த திருக்காட்சி பெருவிழாவின் ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. எம்முடைய இதய கதவுகளை திறந்து அந்த பாலகன் இயேசுவை எமது உள்ளங்களிலே ஏற்றுக்கொள்வோம். எமது இதயமும் இதய குடிலாக மாறி சிறியொரு பெத்லேமா பெத்லேமாக மாற வேண்டும். அவ்வாறு மாறுகின்ற பொழுது நாமும் அந்த மீட்பின் செய்தியை, மகிழ்ச்சி செய்தியை மற்றவர்களுக்கு தெரிவிக்கின்றோம். ஆகவே இறையேசுவிலே அன்பார்ந்தவர்களே, இந்த மூன்று ஞானிகள் எவ்வாறு இந்த மீட்பின் செய்தியை மற்றவர்களுக்கு அறிவித்தார்களோ எம்முடைய வாழ்விலும் நாமும் இந்த மகிழ்ச்சி செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிப்போமாக. ஆமேன்.
நீரே பாவியே ஜீவநதியே என்னை பொங்கி பொங்கி வா. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே ஜீவநதியே என்னை பொங்கி பொங்கி வா. ஆசீர்வதியும் என் நேசகர்த்தாரே, ஆசீர்வதியும் என் இயேசு கர்த்தரே, ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஆவியின் வரங்களினால் என்னை நிரப்பும். ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னை பொங்கி பொங்கி வா. கல்மழையை பிறந்தவர் நான் கரத்திலே, கற்றாழையும் ஜலங்களின் தாகம் தீர்த்தீரே. கல்மழையை பிறந்தவர் நான் கரத்திலே, கற்றாழையும் ஜலங்களின் தாகம் தீர்த்தீரே. பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும், பள்ளத்தாக்கிலும் மலைகளிலும் தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. தண்ணீர் பாயும் தேசத்தை நீர் வாக்களித்தீரே. ஊற்று தண்ணீரே எந்தன் தேவாவியே, ஜீவநதியே என்னை பொங்கி பொங்கி வா.
அன்பின் தந்தையே இறைவா, இன்றைய நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். பாதுகாக்கும் பரம்பொருளே, எங்கள் குடும்பம் ஒவ்வொன்றையும் பாதுகாத்தருளும். இரக்கத்தின் ஊற்றே இறைவா, எங்கள் குடும்பத்தின் தொழில் துறைகளை ஆசீர்வதியும். ஆசீர் வழங்கும் இறைவா, இவ் இறை வழிபாட்டினை சிறப்பிக்கும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும்.
அன்பான ஆண்டவரே, இந்த நாளையும் இந்த நேரத்தையும் தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நாங்கள் கேட்ட அனைத்தையும் எங்களுக்கு சரியாக பெற்று தந்தருள வேண்டுமென்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆமென்.
நன்றி புகழ்பாவாக தாவீது அரசன் பாடிய நூத்தி ஐம்பது சங்கீதங்களிலே எழுபத்தி இரண்டாவது சங்கீதத்தை பாடி எங்களுடைய திருக்குடும்பத்தை ஆசீர்வதிக்க இறைவனுக்கு மன்றாடுவோம்.
சங்கீதத்தில் பக்தியுடன் பங்கு கொள்வோம். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். பல்லவி. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். கடவுளே, அரசருக்கு உமது நீதி தீர்ப்பை வழங்கும் ஆற்றலை அளியும். அரசே, மைந்தரிடம் உமது நீதி விளங்கச் செய்யும். அவரும் மக்களை நீதியோடு ஆள்வாராக.
உம்முடையவரான எளியோருக்கு நீதி தீர்ப்பு வழங்குவாராக. பல்லவி. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார். அவர் காலத்தில் நீதி தலை தோங்குவதாக. நிலா உள்ளவரையில் மிகுந்த சமாதானம் நிலவுவதாக. ஒரு கடலில் இருந்து அடுத்த கடல் வரைக்கும் அவர் ஆட்சி செலுத்துவார். போரற்றோர் இருந்து உலகின் எல்லை வரைக்கும் அவர் அரசராவார். பல்லவி. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். தர்சீசின் அரசுக்கு தாவீதுகளின் அரசர்களுக்கும் காணிக்கைகளை கொண்டு வருவார்கள். செபேவிலும் இருந்தும் சேபேவிலும் உள்ள அரசர்களும் நன்கொடைகளை கொண்டு வருவார்கள். எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள். எல்லா இனத்தவரும் அவருக்கு ஊழியம் செய்வார்கள். ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள். தம்மை நோக்கி மன்றாடும் ஏழைகளுக்கும் திக்கற்றோர் எளியோரையும் அவர் விடுவிப்பார். வறியற்றோருக்கும் ஏழைகளுக்கு ஏழைகளுக்கும் அவர் இரக்கம் காட்டுவார். ஏழைகளின் உயிரை காப்பாற்றுவார். பல்லவி. ஆண்டவரே, எல்லா இனத்தவரும் உமக்கு ஊழியம் செய்வார்கள்.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் இரண்டு, இறைவசனம் ஒன்று தொடக்கம் பனிரெண்டு முடிய. ஏரோது அரசன் காலத்தில் யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் இயேசு பிறந்தார். அப்போது கிழக்கிலிருந்து ஞானிகள் எருசலேமுக்கு வந்து, யூதர்களின் அரசராக பிறந்திருக்கின்றவர் எங்கே? அவரது விண்மீன் எனக் கண்டோம், அவரை வணங்க வந்திருக்கின்றோம் என்றார்கள். இதை கேட்டதும் ஏரோது அரசன் கலங்கினான். அவனோடு எருசலேம் முழுவதும் கலங்கிற்று. அவன் எல்லா தலைமை குருக்களையும் மக்களிடையே இருந்த மறைநூல் அறிஞர்களையும் ஒன்று கூட்டி, மெசியா எங்கே பிறப்பார் என்று அவர்களிடம் விசாரித்தான். அவர்கள் அவனிடம், யூதேயாவில் உள்ள பெத்லகேமில் அவர் பிறக்க வேண்டும். ஏனெனில் யூதா நாட்டு பெத்லகேமே யூதாவின் ஆட்சி மையங்களில் நீ சிறியதே இல்லை. ஏனெனில் என் மக்களாகிய இஸ்ரேலை ஆயரென ஆள்பவர் ஒருவர் உன்னிலிருந்தே தோன்றுவார் என்று இறைவாக்கினர் எழுதியுள்ளார் என்றார்கள். பின்பு ஏரோது யாருக்கும் தெரியாமல் ஞானிகளை அழைத்து கொண்டு போய் விண்மீன் தோன்றிய காலத்தை பற்றி விசாரித்து உறுதி செய்து கொண்டான். மேலும் அவர்களிடம், நீங்கள் சென்று குழந்தையை குறித்து திட்டவட்டமாய் கேட்டு எனக்கு அறிவியுங்கள். அப்பொழுது நானும் சென்று அக்குழந்தையை வணங்குவேன் என்று கூறி அவர்களை பெத்லெகேமுக்கு அனுப்பி வைத்தான். அரசன் சொன்னதை கேட்டு அவர்கள் புறப்பட்டு போனார்கள். இதோ, முன்பு எழுந்த விண்மீன் தோன்றி குழந்தை இருந்த இடத்திற்கு மேல் வந்து நிற்கும் வரை அவர்களுக்கு முன்னே சென்று கொண்டிருந்தது. அங்கே நின்ற விண்மீனை கண்டதும் அவர்கள் மட்டில்லா பெருமகிழ்ச்சி அடைந்தார்கள். வீட்டிற்குள் அவர்கள் போய் குழந்தையை அதன் தாய் மரியா வைத்திருப்பதை கண்டார்கள். நெடுஞ்சாண் கிடையாய் விழுந்து குழந்தையை வணங்கினார்கள். தாங்கள் பேழைகளை திறந்து பொன்னும் சாம்பிராணியும் வெள்ளை பேலமும் காணிக்கையாக கொடுத்தார்கள். ஏரோதிடம் திரும்பி போக வேண்டாம் என்று கனவில் அவர்கள் எச்சரிக்கப்பட்டதால் வேறு வழியாக தங்கள் நாடு திரும்பினார்கள். இது வாழ்வு தரும் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இன்று எம் அன்னையாம் திரு அவையானது திருக்காட்சி பெருவிழாவை கொண்டாடுகின்றது. உங்கள் அனைவருக்கும் திருக்காட்சி பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய நற்செய்தியானது புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இதில் நாம் காணும் உறவு நிலைகளானது ஞானிகள் விண்மீன், ஞானிகள் ஏரோது, ஏரோது தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள், ஞானிகள் வானதூதர், ஞானிகள் திருக்குடும்பம் ஆகும். இன்றைய இவ்விழாவின் மூலம் இயேசு கிறிஸ்து உலகின் மீட்பர் என்ற உண்மை செய்தி வெளிப்படுத்தப்படுகின்றது. கீழத்தேய நாட்டிலிருந்து இயேசுவை காண்பதற்காக ஞானிகள் விண்மீன் வழிகாட்டிட பெத்லகேமிற்கு வருகின்றனர். அவர்கள் வரும்பொழுது ஏரோது அரசனை சந்தித்து இயேசு பாலனை பற்றி கேட்டுக்கொள்கின்றனர். உடனே ஏரோது அரசன் அச்சமுற்று கலங்கி தலைமை குருக்கள் மறைநூல் அறிஞர்களிடம் இயேசுவின் பிறப்பை பற்றி உறுதி செய்து கொள்கின்றான். இயேசு எங்கு பிறப்பார் என்று அறிந்திருந்தும் ஏரோது அரசனால் இயேசுவை காண இயலவில்லை. காரணம், அவன் இயேசுவை கொலை செய்வதற்காக தேடினான். ஆனால் ஞானிகள் இயேசுவிற்கு உயர்வை அளிக்க விரும்பியதால் அவர்கள் இயேசுவை சென்று வணங்கினார்கள். பொறாமை ஏமாற்றத்தையும் பொறுமை ஏற்றத்தையும் தரும். ஞானிகள் பல தீமைகள் அவர்களை சூழ்ந்த போதிலும் தீமையில் தங்கிவிடாது நன்மையை நோக்கி பயணம் செய்து இயேசு பாலனை சந்தித்து அவருக்கு தாம் கொண்டு சென்ற காணிக்கை பொருட்களான பொன், தூபம், வெள்ளைப்பேலம் என்பவற்றை கொடுத்து வணங்கினார்கள். தலைமை குருக்களும் மறைநூல் அறிஞர்களும் உலக மீட்பர் இங்கு பிறப்பார் என்று தெரிந்திருந்தும் தாம் சென்று பார்வையிடவில்லை பார்வையிடவும் இல்லை. தாம் யூதர்களாக இருந்தும் ஏனைய யூதர்களுக்கு இதை பற்றி கூறவும் இல்லை. தம் கடமைகளில் இருந்து அவர்கள் தவறிவிடுகின்றார்கள்.
இதனை தான் நற்செய்தியாளர் தமது நற்செய்தியில் கூறுகின்றார். யூதர்கள் தம் மீட்பர் எங்கு பிறப்பார் என்று தெரிந்திருந்தும் மீட்பரை சென்று காண காணவில்லை. ஆனால் புறவினத்தவர்களான ஞானிகள் இயேசுவை காண வருகின்றார்கள். இயேசுவின் அரச தன்மையை குறிப்பதற்காக பொன்னும், இயேசுவின் இறைத்தன்மையை குறிப்பதற்காக தூபமும், இயேசுவின் ம மனித தன்மையை குறிப்பதற்காக வெள்ளை பேலமும் காணிக்கையாக அளித்ததை கூறுகின்றார். இறுதியாக திருக்குடும்பம் பல இன்ப துன்பங்கள் மத்தியிலும் உலக மீட்பரை கருத்தாங்கி பெற்றெடுத்து வளர்க்கின்றார்கள். தீமைகள் அவர்களை சூழ்ந்த போதிலும் தீமையை கண்டு துவண்டு விடாமல் நன்மையின் பாதையில் சென்று நன்மையினை நிலைநாட்டுகின்றார்கள். இதுவே நற்செய்தியில் கூறப்படும் விடயமாகும். கிறிஸ்தவள் என்ற ரீதியில் எனக்கு தரப்படும் செய்தியானது, வாழ்க்கை பயணமானது இன்பம் துன்பம் நிறைந்தது. வாழ்விலே சில வேளைகளில் சிலர் செய்யும் தவறான விடயங்களை இறைவன் நன்மையாக மாற்றுவார் என நம்பிக்கை கொண்டு வாழ்வில் ஏற்படும் தீமைகளை கண்டு துவண்டு விடாமல் நன்மையை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். அத்துடன் ஞானிகள் எவ்வாறு தூர நோக்குடன் செயற்பட்டனரோ அதேபோல் நானும் எனது வாழ்க்கை பயணத்தில் தூர நோக்குடன் செயற்பட வேண்டும். மற்றுமாக மறையாசிரியர் ஆகிய என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு விண்மீனை போல் நல்லதொரு வழிகாட்டியாக இருந்திடவும், இயேசு பாலனின் மீட்பு என்னில் தங்கிடவும், திருக்காட்சி பெருவிழாவிலே என்னையும் காணிக்கையாக்கிக் கொள்கின்றேன். இதுவே எனக்கு தரப்படும் செய்தியாகும். மறையாசிரியர், நண்பர்கள், சகோதரர்கள், பெற்றோர், பெரியோர், ஆசிரியர்கள், உலகவாழ் மக்கள், சமூக தலைவர்கள் என்ற கதாபாத்திரங்களில் ஒவ்வொரு மணிப்பொழுதும் வாழ்வை நடத்தும் எமக்கு தரப்படும் செய்தியானது, அன்று இயேசு பாலனை பார்ப்பதற்காக வந்த ஞானிகளுக்கு விண்மீன் வழிகாட்டியாக இருந்தது போல இன்று நாகரிகம் என்ற போர்வையில் தம் வாழ்வை அன்றாடம் தொலைத்துக் கொண்டிருக்கின்ற எம் இளையோர் சிறுவர்களுக்கு இறைவன் தந்த வழிகாட்டிதான் பெற்றோர், பெரியோர், ஆசிரியர்கள் ஆவார்கள். எனவே அவர்கள் கூறுகின்ற அறிவுரையை கேட்டு தீமையின் பாதையில் எம் வாழ்வை எரிக்காது நன்மையின் பாதையில் நாமும் ஒளிர்ந்து ஏனையவர்களுக்கும் வெளிச்சம் கொடுத்திடவும் வாழ்ந்திட வேண்டும். மற்றுமாக இன்றும் எம்மில் பலர் தந்திரமான கபட நெஞ்சம் கொண்ட ஏரோதுவை போல பதவி ஆசையினால் பல அப்பாவி மக்களின் வாழ்வை சிதறடித்து வருகின்ற சமூக தலைவர்கள் காணப்படுகின்றார்கள். தம் கடமைகளில் இருந்து தவறி அவர்கள் தமது நோக்கத்தை மறந்து செயல்படுகின்றனர். எனவே தம்மில் உள்ள ஏரோதுக்களை களைந்து ஞானிகளைப் போல நன்மையில் சேவை புரிந்திடவும் வேண்டும். இன்று உலகிலே பெற்றோர்களாக பயணம் செய்து கொண்டிருக்கும் ஒவ்வொருவரும் தம் பிள்ளைகளை வளர்ப்பதில் பெரும் துன்பங்கள் மத்தியில் முகம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே இத்துன்பங்கள் வேளையிலே அவர்கள் திருக்குடும்பத்தைப் போல அஞ்சாது இயேசுவை எவ்வாறு அவர்கள் தீமையிலும் பாதுகாத்தனரோ அதேபோல் தம் பிள்ளைகளையும் பாதுகாத்து வாழ்ந்திட வேண்டும். இறுதியாக ஞானிகள் எவ்வாறு அன்பாகவும் ஆர்வத்துடனும் இயேசு பாலனை பார்ப்பதற்கு சென்றார்களோ அதேபோல் உடன்பிறப்புகளாக வாழும் நாம் எம் உடன்பிறப்புகளுடன் அன்பாகவும் அவர்களுக்கு நல்லதொரு விண்மீனாகவும் இருந்து வழிகாட்டிடவும் வேண்டும். இயேசுவின் உடனிருப்பையும் இயேசுவின் மகிமையையும் உணர்ந்து கொள்ள வேண்டும். துன்பங்கள் வாழ்விலே எம் வாழ்க்கை பயணத்தினை அனுபவிக்கும் போது இறைவன் எம்மை காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கையில் நாம் பயணம் செய்ய வேண்டும். ஞானிகளைப் போல இறைவனை எம் அன்பராக, அரசராக, ஆண்டவராக ஏற்று வாழ்ந்திட வரம் வேண்டி இத்திருக்காட்சி பெருவிழாவிலே பங்கெடுத்துக் கொள்வோம்.
இரக்கமுள்ள ஆண்டவரே, இந்த நாளை தந்தமைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா தந்தாய், கடந்த வருடங்களில் நீர் எங்களை பலவிதமான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், பிரச்சனைகளிலிருந்து பாதுகாத்து வழிநடத்தி இந்த புதிய வருடத்தை தந்து புதிய வருடத்தில் எங்கள் அனைவரையும் ஒரே குடும்பமாக இவ்விடத்தில் ஒன்று கூட்டிய கிருபைக்காக உமக்கு நன்றி தேவனே. அதேபோல் விசேட விதமாக பிறந்திருக்கும் கிறிஸ்து எங்களுடைய வாழ்க்கையில் புதிய மாற்றங்களை உருவாக்கவும், இந்த புதிய வருடத்தில் நாங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிகளும் சிறப்பானதாக அமையவும், நாங்கள் கொண்டாடவிருக்கும் மூன்று அரசர்கள் திருவிழாவும் சிறப்பான முறையில் கொண்டாடவும், இந்த நாட்களிலே நாங்கள் செய்யும் ஒவ்வொரு வழிபாடுகளிலும் இறைவன் எம்மோடு இருக்கவும், இந்த புதிய வருடத்தில் நாங்கள் எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் பிறந்திருக்கும் கிறிஸ்து எங்களோடு இருந்து எங்கள் குடும்பங்களுக்கு சமாதானமும் மகிழ்ச்சியும் தரவும் எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதங்கள் கிடைக்க வேண்டும் என்றும் நாங்கள் மன்றாடுகின்றோம். கடந்த காலங்களில் இறைவன் எங்களுக்கு செய்த எல்லா கிருபைகளுக்கும் நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. எங்களுடைய வாழ்க்கையில் செய்த எல்லா கிருபைகளுக்காகவும் உமக்கு நன்றி. மரியாயே, என் நல்ல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சடதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துக்களிலும் இருந்து காத்து கொள்ளும். மரியாயே, என் நல்ல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சடதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துக்களிலும் இருந்து காத்து கொள்ளும். மரியாயே, என் நல்ல தாயாரே, இந்த நாளிலே எங்களை சடுதி மரணத்திலும் சாவான பாவத்திலும் சகல ஆபத்துக்களிலும் இருந்து காத்து கொள்ளும்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமீன்.